ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரர்களை, மாம்சத்தால் கறைப்பட்டிருக்கிற ஆமென் வஸ்திரத்தை வெறுத்து தள்ளுங்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி வெறுத்து தள்ள வேண்டும் என்று சொன்னால், நாம் பகுத்தறிவுள்ளவர்களாக இருந்து சிலருக்கு இரக்கம் பாராட்டி, சிலரை அக்னியிலிருந்து இழுத்துவிட்டு, சிலரை பயத்தோடு ரட்சித்து, மாம்சத்தால் கறைப்பட்டிருக்கிற ஆமென் வஸ்திரத்தை நம்ம என்ன செய்யணும்னா வெறுத்து தள்ள வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆமேன் என்று சொன்னால், ஆமேன், அப்படி மாம்சத்தால் கறைப்பட்டிருக்கிற அந்த வஸ்திரத்தை வெறுத்து தள்ளும்போது தான் நாம் மற்றவர்களுக்கு நாம் என்ன செய்யணும், இரக்கம் பாராட்ட முடியும். சிலரை அக்கினியிலிருந்து இழுத்து வெளியே கொண்டு வர முடியும். சிலரை பயத்தோடு அவர்களை ரட்சித்து மாம்சத்தில் கறைப்பட்டிருக்கிற அந்த வஸ்திரத்தை வெறுத்து தள்ள முடியும் என்று சொல்லி, ஆமென், நமக்குள்ளாக ஆமேன் ஒரு நம்பிக்கை மட்டுமல்ல, ஆமேன், ஆண்டவருக்குள்ளாக இருக்கிற ஒரு பற்றுதல் நமக்குள்ளாக இருந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த நாளில் பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.